آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار، اللهم اجرنا من النار السالمين وادخلنا الجنة يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் மறைவாகவும் வெளிப்படையாகவும் செய்த எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னிப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் பேர் அருளையும் கொண்டு யா அல்லாஹ் பாவமற்றவர்களாக எங்களை யா அல்லாஹ் ஆக்குவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்துள்ள முஸ்லிம்கள் ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்களுடைய குடும்பத்தார்கள், எங்களுடைய பிள்ளைகள் யா அல்லாஹ், எங்களுடைய சந்ததியர்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன்னிடத்தில் யாரெல்லாம் துஆ செய்ய சொல்லி அனுப்பினார்களோ அவருடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னிப்பாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நாங்கள் உம்ரா செய்து வந்து உன்னுடைய உம்ராவை நாங்கள் செய்திருக்கிறோம் ரஹ்மானே, எங்களுடைய உம்ராவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்கள் உம்ராவிலே ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னித்து எங்கள் உம்ராவை நீ கபூல் செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நாங்கள் செய்திருக்கக்கூடிய தவாஃப்களை இபாதத்துகளை கபூல் செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் ஜபல் ரஹமத்தில் நின்று நாங்கள் கேட்கிறோம் ரஹ்மானே, எங்களுடைய அத்துணை அமல்களை நீ ஏற்றுக்கொண்டு பாவமற்றவர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுக்கு ஜன்னத் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்தரமான சொர்க்கத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், சொர்க்கவாசியாக எங்களை நீ ஆக்குவாயாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக இறுதி வரை எங்களை நீ வாழச் செய்வாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. கொடூரமான இந்த வெயிலை எங்களால் தாங்க முடியாது ரஹ்மானே, உன்னுடைய மஹ்ஷரிலே யா அல்லாஹ் அந்த வெயிலை எங்களை எப்படி எல்லாம் நாங்கள் தாங்குவோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த நேரத்தில் எங்களுக்கு உன் அரிசுக்கு கீழே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. உன் அரிசி நிலை எங்களுக்கு தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊர்களிலே எங்களுடைய குடும்பத்தால் இருக்கக்கூடிய பெண் மக்களை யா அல்லாஹ் நல்ல முறையில் அவருடைய நல்ல மணமக்களை தேர்வு செய்து திருமணம் செய்து கொடுக்க அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் நல்ல ஜோடிகளை ஏற்படுத்தி ரப்பே அவர்களுக்கு நல்ல மன வாழ்க்கையை நீ வழங்கி அருள் புரிவாயாக. எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீ வெற்றியடைய செய்வாயாக. கஷ்டங்கள், நோய் நொடிகள் யா அல்லாஹ், நெருக்கடிகள், கடன் தொல்லைகள் இருந்து எங்களையும் எங்களுடைய பிள்ளைகளை நீ பாதுகாத்திடுவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் உதவியும் கொண்டு எங்களுடைய சந்ததியர்களுக்கு யா அல்லாஹ் வாரிசுகளை நீ தருவாயாக. பிள்ளை பாக்கியங்களை நீ கொடுப்பாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தைகள் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ குழந்தைகளை நீ கொடுத்து அருள் புரிவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் ரஹமத்தையும் கொண்டு எங்கள் நாட்டிலே யா அல்லாஹ் நாங்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அவன் எங்களுக்கு பாதுகாப்பான ஒரு நல்ல வாழ்க்கையை எங்கள் நாட்டிலே தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ், உன் கிருபையும் வேறு அருளையும் கொண்டு எங்களுடைய உடல்களையும் எங்களுடைய பொருள்களையும் உன் அமானிதமா நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இருக்கக்கூடிய நாங்கள் இந்த மக்காவில் இருக்கக்கூடிய காலங்களிலே அதிகமாக நல்ல அமல் செய்வதற்கு எங்களுக்கு கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், ஜபல் ரஹமத்தை எங்களுக்கு அடைய செய்திருக்கார் ரப்பே. ஹஜ்ஜுடைய காலத்திலே யா அல்லாஹ் அரஃபாவிலே எங்களுக்கு தங்கக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹ் ஹஜ்ஜை தருவாயாக. யா அல்லாஹ் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு, எங்களுடைய பிள்ளைகளுக்கு, எங்களுடைய சந்ததிகளுக்கும் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக. ரப்புல் ஆலமீன் யா அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்ல ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. இந்த ஜபல் ரஹமத்தில் என்று துஆ செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுடைய சந்ததிகளுக்கு நீ தருவாயாக. அல்லாஹு ரப்பனா தகப்பல் துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா யா ரப்பனா யா மௌலானா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.